இங்கே பாருங்க மக்களே, நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா தண்ணி தொட்டியை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா தோறு தோறுன்னு
சாப்பாடு இல்லைன்னு சொல்லுங்க.
அள்ளி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். சொல்லப்போனால் சாக்கடை அள்ளிக்கிட்டு இருக்கேன் மக்களே. எனக்கு பழகிடுச்சு. நான் 2016லேருந்து 26 வரப்போகுது. 10 வருஷமாக வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டேன். இந்த 10 வருஷத்தில் மலேசியாவில் ஒரு 3 வருஷம், இங்கிட்டு மாலத்தீவில் ஒரு 3 வருஷம், 6 வருஷம் நான் கழிச்சிட்டேன். அடுத்த வரப்போகிற 2026லையாச்சும் நல்ல ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுங்க, நல்லா ஓட்டு போடுங்க மக்களே. இந்த 200 ரூபாய்க்கும் இந்த கோட்டருக்கும் ஒரு கோழி பிரியாணிக்கும் ஆடல் பாடலுக்கும் இதுக்கெல்லாம் ஓட்டு போட்டிங்கன்னா விளங்கவே மாட்டோம். தயவுசெய்து ஒரு நல்ல வீட்டுக்கு அரசியல் இல்லை கவர்மெண்ட்டு வேலைக்கு வேலை தர்ற ஒரு நல்ல கட்சியாக பார்த்து வேலைக்கு எடுங்க. இப்படி வெளிநாட்டில் போய் கையேந்த வேணாம். இருக்கிற முதலமைச்சர் பூரா வெளிநாட்டில் போய் எங்கள் ஊரில் வந்து முதலீடு செய்யுங்க முதலீடு செய்யுங்கன்னு போய் கையேந்திர பிச்சை எடுத்து இந்த மாதிரி முதலமைச்சர் வேணாம். நம்ம ஊரில் நம்மளுக்கு வேலை தர்ற ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுங்க. நம்மளுக்கு இந்த இலவசமாக கொடுக்குற அந்த 1000 2000 இந்த இலவச மிக்சி கிரைண்டு இதெல்லாம் இலவசத்தை கொடுக்குறவங்க எங்களுக்கு வேணாம். உழைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். எங்களுக்கு உழைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து வேலையை கொடுங்க. இலவசம் எங்களுக்கு வேண்டாம். இந்த இலவசத்தை கொடுக்குற ஆள் இந்த வீட்டுக்கு அம்மாவுக்கு 1000 ரூபா தர்றோம், பிள்ளைங்களை ஈஸி ஓசியில் படிக்க வைக்கிறோம், ஓசியில் பஸ்ஸு தரோம், இதெல்லாம் நாங்கள் கேட்கவே இல்லை. எங்களுக்கு வேலையை கொடுத்தீங்கன்னா நாங்களே பொழைச்சிக்குவோம். நான் தான் 30,000த்துக்கும் 20,000த்துக்கும் இங்கே வந்து சாக்கடை அள்ளிட்டு திரியிறோம். என்னங்க நீங்கள்? நான் பழகிட்டேன். நான் 10 வருஷம் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அடுத்து என்னோடய புள்ள தலைமுறை, அடுத்த தலைமுறை இது மாட்டா போய் எந்த குடோன்லையும் போய் சாக்கடை அள்ளிக்கிட்டு குப்பை அள்ளிக்கிட்டு வெளிநாடுக்கு வர்ற விரும்பலைண்ணா.
அழுவியா?
அழுகணுமா உங்களுக்கு? அவன் எப்படியே நான் அழுகுறேன்டா.
அப்பயே படுறா படுறா பரவா.
படிச்சேனே மாதிரி பிடுங்க முடியுது நம்ம நாட்டில் வேலை இல்லாமல். எல்லாம் இன்ஜினியர் முடிச்சிருக்கான். என் கூட பிறந்தவன், என் படித்தவன் எல்லாம் இன்ஜினியர் முடிச்சிருக்கான். மயிரா வேலை எங்கே இருக்கே? சொந்தமாக ஒரு கவர்மெண்ட்டு தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்கி சொந்தமாக ஒரு தொழிலை செய்யுங்கடா. வெளிநாட்டில் போயிட்டு எங்கள் ஊரில் காரு உற்பத்தி பண்ணுங்கள், எங்கள் ஊரில் இதை பேட்டரியை கொண்டு வாங்கன்னா அடுத்த நம்ம நாட்டுக்கிட்ட போய் கையேந்தி நிற்காதீங்க. கடை வாங்காமல் நம்ம ஊரில் அந்த தொழிலை உருவாக்கி நல்லா லஞ்சம் ஊழல்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டேன். தனியார் ஆக்காதீங்கடா, எல்லாமே கவர்மெண்ட்டு ஆக்குங்க. அந்த தில்லும் திராணியும் இல்லைன்னா பதவியை விளையிட்டு போயிருங்கடா. திரும்ப நீங்கள் அரசியலுக்கு வராதிங்க. வந்து எங்களை நக்க விடுறதுக்கு நீங்கள் வேணாம்.
ஏன் ஒயின் ஷாப் தான் கவர்மெண்டா இருக்கா அப்புறம் என்ன?
ஒயிட் ஷாப் மயிரா அதெல்லாம் இழுத்து பிடிச்சி கல்லு கடையை திறக்கடா. ஏன்னா அப்படி பண்ணுறியே? கிறுக்கு மெண்டல் பயிலுடா.